அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். புத்தரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் கேட்டால், ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று எளிமையாக அவர் தான் கஷ்டப்பட்டு அந்த எளிமையை நமக்கு கொடுத்தார். மக்கள் புத்தரிடம் நாங்கள் கோபப்படாமல் இருப்பதற்கு அல்லது நாங்கள் பேராசைப்படாமல் இருப்பதற்கு அல்லது நாங்கள் சாப்பாடு மற்றும் பாலுணர்வு ஆகியவற்றில் அதீத ஆசையுடன் இல்லாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அடிக்கடி கேட்பார்களாம். அதற்கு புத்தரின் பதில் எப்போதும் ஒரே பதிலாகத்தான் இருந்தது. அது என்ன பதில்? விழிப்புடன் இருங்கள், உங்கள் வாழ்க்கையில் விழிப்புணர்வை கொண்டு வாருங்கள் என்பதுதான் அது. கண்ணை திறந்துக்கிட்டே போய் எங்கே விழுவோம்? குழியில் போய் விழுவோம். தவறு என்று தெரிந்து கொண்டே போய் தப்பை செய்வோம். நமக்கே தெரியும் இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்பது. ஏன்னா அதற்குத்தான் பகவான் நமக்கு ஆறாவது ஒன்றை வைத்துள்ளார், ஆறாவது அறிவு. இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த புத்தரின் சீடரான ஆனந்தா புத்தரிடம், நீங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள்? மக்கள் எல்லோரும் விதவிதமான நோய்களோடும் சிலர் பேராசைகள் கொண்டு வருகிறார்கள், சிலர் சாப்பாடு பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள், மேலும் சிலர் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள். இதற்கெல்லாம் நீங்கள் கொடுக்கும் மருந்து சீட்டு ஒன்றாகத்தானே இருக்கிறது என்றார் அனந்தர். அதற்கு புத்தர் அவரிடம், அவர்களது நோய்கள் வேறுபட்டவை. மக்கள் எப்படி வேறு வேறு கனவுகளை காண்கின்றார்களோ அதை போலவே நோய்களும் வேறுபட்டவை என்றார். இங்கே இரண்டாயிரம் மக்கள் தூங்கினால் இரண்டாயிரம் கனவுகள் காண்பார்கள். ஆனால் நீங்கள் என்னிடம் வந்து இந்த கனவுகளில் இருந்து விடுபடுவது எப்படி என்று கேட்டால் நான் கொடுக்கும் மருந்து ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த மருந்து விழித்து எழுங்கள் என்பது மட்டுமே. இது ஆளுக்காள் வித்தியாசப்படவே படாது. இந்த மருந்து சீட்டு ஒன்றாகத்தான் இருக்கும். இதை நீங்கள் விழிப்புணர்வு என்று அழைக்கலாம், இதை நீங்கள் சாட்சி பாவனை என்றும் அழைக்கலாம், இதை நீங்கள் நினைவில் வைத்தல் என்றும் அழைக்கலாம், அல்லது இதை நீங்கள் தியானம் என்றும் அழைக்கலாம். இவையெல்லாம் ஒரே மருந்திற்கான வேறு வேறு பெயர்கள்தான் என்றார் புத்த பகவான். எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா? விழிப்புணர்வு.
விழிப்பு இருந்தால் பத்தாது, உணர்வு வேண்டும். கண்ணை முழிச்சுக்கிட்டே இருந்தால் பத்தாது, என்ன காண்கிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மெல்லாம் சாட்சி தான், உண்மைதான். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் சாட்சி யார் தெரியுமா? நம்ம தான். அப்போது விழிப்புணர்வோடு இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசிப்போம். ஒவ்வொரு விஷயத்திலையும் விழிப்புணர்வோடு இருந்தால் வாழ்க்கை என்றுமே வளமே, சுகமே, ஆனந்தமே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.